மகா இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த ஒன்னாம் தேதிக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. விசேஷமாக கடந்த எட்டு மாதங்கள் முழுவதுமாக எங்களை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து அப்பா எங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் வேத வசனத்துக்குள்ளும் அப்பா ஜெபத்துக்குள்ளும் அப்பா எங்களை வழி நடத்தின விதத்துக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களை பாவத்தில் இருந்து விடுதலை செய்து அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, கஷ்டத்தில் இருந்து விடுதலை செய்து அப்பா ஸ்தோத்திரம், அநேக நஷ்டமான காரியங்களில் இருந்து விடுதலையை கொடுத்து அப்பா உம்முடைய கிருபையினாலே எங்களை சூழ்ந்து வழி நடத்தி கொண்டு வந்த தெய்வக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. கடந்த நாட்களை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஐயா. உம்முடைய வழி நடத்தலை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஐயா. எங்களுடைய கரத்தை பிடித்து நீர் வழி நடத்தினதை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறபடியினாலே இந்த ஆலயத்துக்குள்ளே என் தேவன் உலாவுகிறதுக்கு தடையாயிருக்கிற எல்லா தடைகளையும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெளியே எடுத்து போடுகிறோம் ஐயா. என் பரிசுத்த ஆவியானவர் தாமே, நீர் உள்ளும் புறமாக எங்களை உலாவி எங்களுடைய கரத்தை பிடித்து அப்பா இந்த ஒன்பதாவது மாதத்திலே ஒவ்வொரு நாளும் எங்களை சத்தியத்துக்குள்ளே வழி நடத்துவீராக. உண்மையை பேசுகிற வாயை தருவீராக. உத்தமமாக நடக்கிற கால்களை தருவீராக. சத்தியத்தை பேசுகிற இருதயத்தை தருவீராக. உம்முடைய வேதம் சொல்லுகிறது, இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ளுங்கள் என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்படியாக வேத வசனங்களை எங்களுடைய இருதயமாகிய பலகையிலே எழுதி கொண்டு எப்பொழுதும் தியானிக்கிற தியான தியானத்தை நீர் கொடுத்து அப்பா இந்த ஒன்பதாவது மாதத்திலே அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணச் செய்யும்படியாக என் தேவன் தாமே நீர் வழி நடத்த பண்ணும்படிக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இந்த ஒன்பதாவது மாதத்திலே முதல் நாளிலே எங்களுக்கு அடியெடுத்து வைத்து ஆயுசு நாட்களிலே ஒரு நாளை கூட்டி கொடுத்த தெய்வமே உமக்கு கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய வேதம் சொல்லுகிறது, இதோ நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆயுசு நாட்கள் இல்லாத தெய்வமே, பூரண ஆயுசை உடையவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த ஒன்பதாம் மாதத்துக்குள்ளாக அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதிகாலையிலே தேவனை தேடுகிற அறிவையும், வேதத்தை வாசிக்கிற அறிவையும், வேதத்தை தியானிக்கிற தியானத்தையும், முதலாவது மேலானவைகளை நாடுகிற நல்ல அறிவை எங்களுக்கு தருவீராக. உம்முடைய வேதம் சொல்லுகிறது தகப்பனே, மேலானவைகளை நாடும்போது கீழான ஆசீர்வாதம் கொடுக்கப்படும் என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்படியாக நாங்கள் கீழான ஆசீர்வாதத்தை தேடாதபடிக்கு மேலான ஆசீர்வாதங்களை தேடி இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நல்ல வேத அறிவை எங்களுக்கு தருவீராக. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனை, நீங்கள் எண்ணத்தை சம்பாதித்தாலும் நாணத்தை சம்பாதித்துக் கொள்ளுங்கள், எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள், அது உங்களை மேன்மைப்படுத்தும், வழி நடத்தும் என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்படியாக நீர் எங்களை வழி நடத்துவீராக. அப்பா இந்த ஒன்பதாவது மாதத்துக்குள்ளாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனை, படிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல நாணத்தை, நல்ல புத்தியை, நல்ல அறிவை அப்பா, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படுகிற பயத்தை, கடவுளுக்கு பயப்படுகிற பயத்தை, ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படுகிற நல்ல ஒரு கீழ்ப்படிதலை நீர் தரும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. வேலைக்கு போகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த மாதம், இந்த ஒன்பதாவது மாதம் முழுவதுமாக அப்பா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நல்ல பிழைப்பை தருவீராக. உம்முடைய வேதம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் என்னாலேயே பிழைப்பான் என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்படியாக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பிழைப்பை நீர் உண்டு பண்ணும்படிக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. உலக பிள்ளைக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் வித்தியாசத்தை காண்பீர்கள், இது முதல் வித்தியாசத்தை காண்பீர்கள் என்று சொன்ன அன்பு தெய்வமே, உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள், உம்மிடத்திலே உண்மையாயிருக்கிற பிள்ளைகள், உம்மிடத்திலே உத்தமமாக நடக்கிற பிள்ளைகளை என் தேவன் இந்த ஒன்பதாவது மாதத்துக்குரிய அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா அன்றன்றுக்குரிய ஆகாரத்தையும் அன்றன்றுக்குரிய வேலையையும் நீர் கொடுத்து அப்பா நீர் ஆசீர்வதிக்க பண்ணும்படியாக செபிக்கிறோம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. என் தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. சத்தியம் உள்ளவரே, நீர் நித்தியமான தெய்வமாய் இருக்கிறபடியினாலே வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்னுடைய வார்த்தையோ ஒளியாது என்று சொல்லி எங்களுடைய கரத்தை இந்த மாதத்திலே பிடித்து ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எங்களை வழி நடத்துவீராக. விசேஷமாக இந்த ஒன்பதாவது மாதம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக, கடனே இல்லாத ஒரு மாதமாக, அந்த கடனை அடைப்பதற்கு தேவையான எல்லா பொருளாதார உதவி செய்கிற மாதமாக அப்பா அமைய தேவன் தாமே நீர் கிருபை செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய வேதத்தில் அநேக இடங்களிலே பார்க்கிறோம் ஐயா. மாத பிறப்புகளை பண்டிகையாக கொண்டாடினதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. எங்களுடைய தேவன் எங்களுடைய சரீரத்திலே உலாவுகிறபடியினாலே எங்களுக்கு மாதமல்ல ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பண்டிகையாக இருக்கிறபடியினாலே உமக்கு கோடி நன்றி தகப்பனே. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. ஏழைகளுக்கு இறங்குகிற தேவன் எங்களுக்கும் நீர் இறங்கினபடியினாலே, ஏழையாக எங்களுக்கு இறங்கினபடியினாலே அப்பா நீதிமான்களை அல்ல பாவிகளையே ரட்சிக்க வந்தேன் என்று சொன்ன அன்பு இயேசு அப்பா எங்களை ரட்சிக்க வந்ததற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த மாதத்திலே அநேக பிரச்சனைகளை சந்திக்க சந்திக்க எங்களுடைய இருதயத்தை நீர் லகுவுபடுத்தி தருவீராக. அனுதினமும் சிலுவை சுமக்கிற அனுபவத்தை கொடுத்து அதற்குரிய பலனையும் தரும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. இந்த மாதத்திலே எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய நல்ல ஒரு கிருபையை தருவீராக. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா இந்த மாதத்திலே வீட்டினுடைய தேவைகள், பொருளாதார தேவைகள் அப்பா சந்திக்க பண்ணும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. காடுகளிலும் மலைகளிலும் ஊழியம் செய்கிற அநேக ஊழியர்களை நினைவு கூறுகிறோம் ஐயா. அப்பா தேவனுக்கென்று வைராகியமாய் ஊழியம் செய்கிற ஊழியர்களை இந்த மாதத்திலே நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஐயா. இயேசுவே சிறையிலே இருக்கிற ஊழியர்களை நினைவு கூறுகிறோம் ஐயா. இயேசுவே நீர் நினைவு கூறுகிற தெய்வமாய் இருக்கிறபடியினாலே இந்த ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனை சார்ந்த பிள்ளைகளுக்கு இது ஒரு விடுதலையின் மாதமாக, தேவனை ஆராதிக்கிற மாதமாக, அப்பா மரண பரியந்தமும் தேவனை ஆராதிக்கிறவர்களாக என் தேவன் தாமே நீர் இரு கரங்களினாலே அபிஷேகம் பண்ணுவீராக. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து வழி நடத்தட்டும். நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.